வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம நல்லா சுவையாக காரசாரமான கோவக்காய் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் சரி, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப அருமையாக பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ரெடி.
கோவக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் கொஞ்சம் ஓரளவுக்கு படுற மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது எந்த ஃப்ரையாக இருந்தாலுமே ஒட்டி பிடிக்காமல் வரும், அடி பிடிக்காமல் வரும். அதுக்காக இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு கோவக்காய் இந்த மாதிரி மெல்லுசாக ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அந்த கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு அது கூடவே இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எந்த விதமான மசாலா எதுவும் சேர்க்கக்கூடாது. கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதெல்லாம் வெந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போவே சேர்த்துட்டோம்னா நமக்கு மசாலாவெல்லாம் கரிஞ்சு போயிடும். இப்போ இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஓப்பனில் வச்சு நம்ம வேக விட்டோம்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பரவலாப்பில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே விடாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து எடுத்து பெரட்டி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் எல்லா காயும் ஒரே மாதிரியே வெந்து வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ நல்லா இந்த காய் வெந்து கலர் மாதிரி வரட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் காய் பாருங்கள் நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. அதே மாதிரி நம்ம சேர்க்கும்போது நிறைய இருந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் வெந்து வரும்போது சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த பிறகு இனிமேல் நம்ம மூடி போடணும்னு அவசியம் இல்லை. ஓப்பன்லேயே வச்சு இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வற்ற வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முன்னாடியை விட இன்னுமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ இதில் காரத்துக்கு நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள். நம்ம உப்பு மஞ்சத்தூள் ஏற்கனவே சேர்த்துட்டோம். அதனால் இந்த மசாலாவை மட்டும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பொரியல் செய்யும்போது முழுக்க முழுக்க நம்ம சிம்மில் வச்சே தான் செய்யணும். இப்போ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. மசாலா போட்ட பிறகு நீங்கள் ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாம் ஏறிட்டு காரமெல்லாம் காய்க்கு நல்லா ஏறி வரும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா நிறம் மாறிட்டு நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா கூட இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சு கலந்து விடணும். நான் இந்த அளவுலேயே எடுத்துக்க போகிறேன்.
நமக்கு நல்ல சுவையான கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.